THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தென்னகத்தின் குரல் யூடியூப் சேனலை தொடர்ந்து கண்டுகளிக்க சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த கட்சி சார்பில் யார் யார் வேட்பாளராக போட்டியிட போட்டியிடப் போகிறார்கள் என்பது குறித்து நாம் தொடர்ச்சியாக அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி. இந்த கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலை இந்த தொகுதி சந்தித்துள்ளது. இந்த தொகுதியில் அதிக அதிகப்படியாக கம்யூனிஸ்ட் கட்சி ஏழு முறையும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்து முறையும், காங்கிரஸ் மூன்று முறையும், சுயேட்சை ஒரு முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை இதுவரை இந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற வரலாறு என்பது இல்லை. அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தொகுதியில் தற்பொழுது நடைபெறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் யார் யார் போட்டியிடப் போகிறார்கள் என்பது குறித்து அறிவோம். அந்த வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஏற்கனவே மூன்று முறை தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று என்று மூன்று முறை தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு கடம்பூர் ராஜு அவர்கள் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக, செய்தி ஒலிபரப்புத்துறையினுடைய அமைச்சராக இருந்த கடம்பூர் ராஜு அவர்கள் ஒன்மேன் ஆர்மியாக அவர் அவர் மட்டுமே இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவரை எதிர்த்து எதிர்த்து யார் போட்டியிடப் போகிறார் என்பது குறித்து அறிந்தோம். அந்த வகையில் மீண்டும் இந்த தொகுதி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கே ஒதுக்குவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அவ்வாறு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டால் ஏற்கனவே அந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த திரு கே சீனிவாசன் என்பவர் தான் அந்த தொகுதியில் மீண்டும் வேட்பாளராக களங்காண்பதற்கும் அதிக வாய்ப்புள்ளது. இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த தொகுதியில் திரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிட்டு இரண்டாம் இடத்தை பெற்றார். அவர் இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு எந்த கூட்டணியில் அவர் சேர்ந்தாலும் அவர் இந்த தொகுதியை தான் அவர் களங்காண்பதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அந்த வகையில் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிட வாய்ப்பில்லை என்றால் அந்த கட்சியினுடைய தலைமை செயலாளராக கழக அமைப்புச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு கோவில்பட்டி நகராட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு மாணிக்கராஜா அவர்கள் அந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு தான் அதிக வாய்ப்புள்ளது. அவ்வாறு போட்டியிட்டாலும் அங்கு கடுமையான ஒரு போட்டியை ஏற்படுத்தக்கூடும். ஒருவேளை இந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டால் யார் அங்கு வேட்பாளராக போட்டியிட கூடும் என்பது குறித்து அறிய விரும்பினோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த திரு கழுகுமலை சுப்பிரமணியன் அவர்கள் தான் அந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளராக போட்டியிடக்கூடும். அவர் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினராக இருக்கின்றார். இன்றைய க இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு க திரு ஸ்டாலின் அவர்களுக்கு மிக நெருக்கமாக உள்ளதால் அவருக்கு அந்த தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிட்டால் அவருக்கு அந்த தொகுதி வழங்குவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த தொகுதி கோவில்பட்டி நகராட்சி, கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றியம் மற்றும் கோவில்பட்டியை சுற்றி இருக்கக்கூடிய ஊரக பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு தொகுதியாகும். இந்த தொகுதியில் அதிகப்படியாக உள்ள சமூகம் நாயக்கர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக உள்ள சமூகம் முக்குலத்தோர் மற்றும் முக்குலத்தோர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக நாடார் மற்றும் பிற சமூகங்கள், சிறுபான்மையினர்கள் என அனைத்து மக்களும் இந்த தொகுதியில் கலந்து வாழ்கின்றனர். இந்த இந்த தொகுதியில் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுமா, இல்லை இதுவரை வெற்றி பெறாத இந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் தனது சாதனையை நிகழ்த்துமா என்பது தேர்தல் முடிவில் தான் தெரிய வரும். நன்றி.